வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் அதோடைய கல்வி விருது வழங்கும் விழாவின் இரண்டாவது நாள் வந்து நடைபெற்றிருக்கிறது இல்லையா? அதில் நம்மளுடைய விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அப்படி பேசியிருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் வந்துட்டு நேற்றுலாம் கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஏன்னா புதன்கிழமை தான் பேசினார். ஸோ நேற்று வந்து அதை பற்றி நிறைய செய்திகள், நிறைய மீம்ஸ்கள்லாம் வெளியானது. அவர் வந்து சுருக்கமாக தான் பேசினார். முதல் நாள் பேசுகிற அளவுக்கு ரெண்டாவது நாள் வந்து அவ்வளோ விரிவாலாம் எதுவும் பேசலை. பேசின ஒரே விஷயம் நீட் பற்றி மட்டும்தான் பேசினார். ஸோ நீட்டு வந்து வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடாகவும் இருந்தது. இப்போ நிறைய பேர் அதை தானே சொல்கிறோம், நீட்டு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு வந்து சில விஷயங்களை அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். முதலாவதாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிலபஸ். அதாவது இங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது மாநில கல்வி திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களால் இந்த நீட் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து பொது கல்வி சிலபஸாக இருக்குது. அதாவது இந்த என்செட் இருக்கு இல்லையா, என்செட், சிபிஎஸ்சி அந்த மாதிரி அந்த சிலபஸ், அதாவது இந்திய அளவில் இருக்கக்கூடிய பொது சிலபஸ் இருக்கு இல்லையா, அந்த சிலபஸை சார்ந்து தான் வந்து இந்த நீட் தேர்வு நடக்கிறது. அதனால் இங்கே மாநிலங்களில் இங்கே நம்மளுடைய பாடத்திட்டம் இருக்குல்ல, தமிழக ப பாடத்திட்டம் இருக்கு இல்லையா, அதில் படித்த மாணவர்களால் இதில் வந்து சிறப்பாக மார்க்லாம் வாங்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொன்னார். ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்த ஒரு விஷயம்தான். இப்போ நீட்டு வர்றதுக்கு முன்னாடியுமே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது. நீங்கள் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு தனியாக கோச்சிங் போகணும், போனால் தான் நல்ல மார்க் எடுக்க முடியும், அந்த மாதிரி தான் இருந்தது. ஸ்கூல் போர்ஷன் படிச்சுட்டு, இப்போ நான்லாம் ஸ்டேட் போர்டில் தான் படித்தேன். ஸோ ஸ்டேட் போர்டில் படிச்சுட்டு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமை வந்து நம்ம பாஸ் பண்ணிட முடியுமா, என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து அதை டைரெக்டாகவே வந்து அனுபவிச்சிருக்கோம். அது வந்து மாநிலங்களில் நடக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தானே, நீட்டு வரதுக்கு முன்னாடி இருந்ததை சொல்கிறேன். அப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயுமே சிலபஸ் அப்படிங்கிறது ஸ்கூல் போர்ஷனை ஒத்து போகவே இல்லை. குறிப்பாக தமிழக பாடத்திட்டத்தை ஒத்து போகவே இல்லை. அதை தாண்டி வந்து பெரிய விஷயங்கள்லாம் அதில் கேட்கப்பட்டிருந்தது. என்ட்ரன்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ மந்த்ஸ் வந்து நம்ம தனியாக கோச்சிங் போகணும். கோச்சிங் போயிட்டு என்ட்ரன்ஸ் எழுதுனாதான் ஓரளவுக்கு நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் இருந்தது. இதை தவிர வந்து அப்போவே வந்துட்டு டென்த்து முடித்த உடனேயே நம்ம வந்து என்ட்ரன்ஸ் கோச்சிங் அப்படின்னு போக ஆரம்பிச்சிருவாங்க. லெவன்த்து டுவெல்த்து படிக்கும் பொழுது லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கிற போர்ஷனுக்கும் டியூஷன்ஸ் போவாங்க, அதே நேரத்தில் என்ட்ரன்ஸுக்கும் கோச்சிங் போவாங்க. இது வந்து நடந்துட்டு தான் இருக்குது. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இது நடந்து தான் இருக்குது. ஸோ அது வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிப்போம், அதுக்கும் தனியாக படித்து அதில் எழுதி மார்க் வாங்குறவங்க இருக்காங்க. ஆனால் பாடத்திட்டம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மா தமிழக மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை மட்டும் படித்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். ஏன்னா நம்ம வந்து அது அதில் வழியாக படித்து என்ட்ரன்ஸில் வந்து எல்லாம் அட்டன் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து தெரியும். நான் வந்து தமிழ் வழியில் தான் வந்து படித்தேன், தமிழக பாடத்திட்டத்தில் தான் படித்தேன். அப்படி படித்து நம்மளால் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் வந்து என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறதே புரியாது. என்ட்ரன்ஸ்க்குன்னு கோச்சிங் போனோம், போய் அது வேறு மாதிரியாக இருக்கும். இந்த சிபிஎஸ்சி போர்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப ட்விஸ்டடாக தான் கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது அதை வந்து நம்ம அட்டன் பண்ணி மார்க் வாங்குறதுக்கு அப்போவுமே கோச்சிங் இருந்தது. கோச்சிங் போனவங்க தான் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணாங்க. இதெல்லாம் அப்போவே இருந்தது. ஸோ சிலபஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ தான் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ தான் வந்துட்டு தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பேர்டனாக இருக்குது, இப்போ தான் வந்து அவங்களால முடியல அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அது உண்மையான ஒரு விஷயமே கிடையாது. படித்தவங்க, அது அந்த வழியில் படிச்ச என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு படித்தவங்க கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் நீட் எக்ஸாமும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஸோ அதுக்கு இருக்கக்கூடிய அந்த கெடுபிடிகள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து அப்போ கிடையாது. இப்போ வந்து நீட் எக்ஸாம் கொண்டு வந்தோடனே இங்கே வந்து பயங்கரமான ஒரு கெடுபிடியெல்லாம் பண்ணாங்க. ஹேர் எல்லாம் வந்து விரிச்சு போட்டு போகணும், அது இது பண்ணணும், இது இது பண்ணணும், ஐயோ சொல்ல முடியாத அளவுக்கு வந்து நிறைய கெடுபிடிகள் பண்ணி தான் அந்த மாணவர்களை உள்ள எக்ஸாம் எழுதுறதுக்கே அலோவ் பண்ணாங்க. அதுவும் தமிழகத்தில் மட்டும்தான் இப்படி நடந்தது, வடநாட்டிலலாம் இப்படி நடக்கவே இல்லை. அதனால வந்துட்டு நீட் அப்படிங்கிறதுக்கு பண்ணக்கூடிய கெடுபிடிகள் அப்படிங்கிறதுல வந்து இப்போ இருக்கிற நடைமுறை வந்து கூடாது அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் போர்ஷன் சிலபஸை பொறுத்தளவில் ரெண்டுமே சேம் தான். முன்னாடி இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் சரி, இப்போ இருக்கக்கூடிய நீட் எக்ஸாமும் சரி, ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் வந்துட்டு நீட்டில் வந்து நடக்கக்கூடிய அந்த ஸ்கேம் இருக்கு இல்லையா, நீட் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. குஜராத்தில் கண்டுபிடிச்சாங்க. நான் கூட வந்து ரெண்டு வீடியோக்கு முன்னாடி அதை பற்றி போட்டிருந்தேன். நீட் எக்ஸாம் வந்து இப்படி தான் பண்ணுறாங்களா குஜராத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது குஜராத்தில் நிறைய விஷயங்கள் நடந்தது. கருணை மதிப்பெண்கள் கொடுக்கறது, அதே மாதிரி வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் அவுட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு மாணவர்களுக்கு ஒருவேளை வந்து ஆன்சர் தெரியலன்னா அது பிளாங்காக விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களே வந்து அந்த பிளாங்கெல்லாம் ஃபில் பண்ணி மார்க் போட்டு பாஸ் பண்ண வைக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு குஜராத்தில் நடந்திருக்கு, பிடிச்சிருக்காங்க. அதோடைய மெயின் அக்யூஸ்ட் வந்து நேற்று தான் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி வந்து இவர் பேசினார். இப்போல்லாம் வந்து ஸ்கேம் எல்லாம் நீட்டில் வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது. அந்த முறைகேடுகளெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இது வந்து தேவையில்லை அப்படின்னு தோணுது அப்படின்றது விஜய் அவர்கள் வந்து கருத்தை முன்வைத்தார். அதாவது என்ன அப்படின்னா, இந்த பேப்பர் சேசிங் அப்படிங்கிறது வந்து எப்போ இருந்தோ இருக்குது. நான் வந்து நான் வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நான் அந்த வார்த்தையெல்லாம் நான் வந்து கேட்டிருக்கேன். அதாவது பேப்பர் சேசிங் அப்படிம்பாங்க. அதாவது எக்ஸாம் எழுதி முடித்தோடனையும் அதுக்கு அந்த பேப்பர் எங்கே போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதை சேஸ் பண்ணிட்டு போய் எங்கே இருக்கோ அங்கே வந்து காசு கொடுத்து மார்க் வாங்குறத தான் வந்துட்டு பேப்பர் சேசிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரொம்ப காலமாகவே இருக்குது. இது இப்போ தான் குஜராத்தில் நீட்டில் தான் இப்போ தான் பண்ணுறாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் அப்படி கிடையவே கிடையாது. காலங்காலமாக எல்லா பப்ளிக் எக்ஸாம்லேயும் இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, வெளியில் வரல, அவ்வளோதான். அதாவது நான் எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கள் காலேஜில் கூட வந்துட்டு இந்த செமஸ்டர் எக்ஸாம் எழுதுகிற விஷயத்துலலாம் கூடலாம் நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது கடைசி வரைக்கும் வந்து எந்த சப்ஜெக்ட்லையுமே பாஸ் ஆகாமல் அந்த கடைசி செமஸ்டரில் எல்லா எக்ஸாமையும் கிளியர் பண்ணுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ பேப்பர் சேசிங் பண்ணி தான் இவங்க வந்து பாஸ் ஆகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இது ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இந்த மார்க் வாங்குறதுல தவறான வழிமுறைகளில் மார்க் வாங்குறது அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னமும் இருக்குது. டென்த்தில் இருக்குது, டுவெல்த்தில் இருக்குது, காலேஜில் இருக்குது, எல்லா விஷயத்துலேயும் இருக்குது. ஸோ இதை வந்து சப்போர்ட் பண்ணி நான் பேசல, ஆனால் நீட்டில் தான் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்குது. இதுக்கு கண்டனம் தெரிவிப்பவர்கள் வந்துட்டு எல்லாருக்கும் சேர்த்து தான் கண்டனம் தெரிவிக்கணும். டென்த்து டுவெல்த்து மார்க்கு, அதுக்கப்புறம் வந்து காலேஜில் வந்து பேப்பர் சேசிங் பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்படி கண்ட்ரோல் பண்ணாதான் வந்துட்டு உண்மையாக படிக்கிற மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இது வந்து ஓகே, ஏற்றுக்கலாம். நீட் நீட் ஸ்கேம் அப்படிங்கிறது வந்து யாருமே ஒத்துக்க முடியாத ஒரு விஷயந்தான். பொதுவாகவே ஒரு பொது தேர்வு அப்படிங்கிறப்போ அங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கேம் எல்லாம் பண்ணுறது வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. ஸோ இதுக்கு வந்து அவர் கண்டனம் தெரிவித்தது அப்படிங்கிறது வந்து முழுமையாக ஏற்பக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை சார்ந்து வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய மாநிலங்கள் ச ச மாநில சட்டமன்றம் இருக்கு இல்லையா? ஸோ மாநில சட்டமன்றங்களில் வந்து இப்போ நீட்டு நீட் விலக்குக்கான ஒரு தீர்வு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த நீட் விலக்குக்கான தீர்வு வந்துட்டு வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். நம்மளுடைய டிஎம்கே நம்மளுடைய நாடாளும நம்மளுடைய சட்டமன்றத்தில் வந்துட்டு தமிழக சட்டமன்றத்தில் நீட்டு விலக்குக்கு உண்டான ஒரு தீர்வு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அந்த தீர்மானத்திற்கு திரு விஜய் அவர்கள் வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்து இந்த மேடையில் அவர் வந்து தெரிவிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அதை சொல்லும்போது ஒன்றிய அரசு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் சொன்னார். ஸோ ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லும்பொழுது ஓஹோ, அப்போ இவர் வந்து டிஎம்கே சைடில் தான் இவர் வந்து சப்போர்ட் பண்ணுவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையே வந்துட்டு திமுகவுக்கு சொந்தமான வார்த்தை அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் வட்டாரங்கள் நம்ம பார்ப்போம் இல்லையா? அதனால வந்துட்டு இவர் ஒன்றிய அரசு இதை சீக்கிரமாக வந்து முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வெஸ்ட் மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொன்னார். அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து டிஎம்கேக்கு அரசியலில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து ஒரு கணிப்பு வந்து வச்சுருக்கோம். அண்ட் கல்வி வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு சொன்னால், பொது பட்டியலில் இருக்கிற கல்வி இல்லாமல் மாநிலங்களுக்கு அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த இதில் வந்து கல்வி கற்றுக்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து திரு விஜய் அவர்கள் முன்வைத்தார். ஏற்கனவே இருக்குது, பொது பட்டியலும் தனியாக இருக்குது, நம்மளுடைய மாநில பட்டியல் மாநில கல்வி திட்டம் பாடத்திட்டம் அப்படிங்கிறதும் தனியாக இருக்குது. ஆனால் வந்துட்டு என்ன செய்யறது, பொது பொதுவாக இருக்கிறத தான் வந்து எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டா நம்மளுக்கு த ஒரு ஒரு இதுலேயும் வந்துட்டு வேறு வேறு பாடத்திட்டங்கள் இருக்க இருக்க போகிறதில்ல. ஆனால் வந்துட்டு நம்ம மாநிலங்களுக்கே இப்போ நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு மாநிலமும் வித்தியாசமாக இதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடந்தது இல்லையா, அந்த மாதிரியான கல்வி திட்டங்களை நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். ஸோ அது மாதிரி கொண்டு வந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு இவருடைய கருத்தை வந்து முன் வச்சார். அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னார்னா, யாரும் வந்து இதை நடைமுறைப்படுத்த விட மாட்டாங்க, இருந்தால் கூட நான் வந்து என்னுடைய கருத்தை வந்து இங்கே பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கருத்தை வந்து பொது பட் பொது அந்த கல்வி திட்டத்துல இருந்து மாநிலங்களுக்கு அவங்கவுங்க மாநிலத்துக்கு அவங்கவுங்க படித்து அவங்கவுங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு பாடத்திட்டம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இவருடைய கருத்தாக இருந்தது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இது கூட நல்ல விஷயமா தான் இருக்குது, இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு இது ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயந்தான், ஆனால் இதை வந்து பொதுவாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இவருடைய கருத்தாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னா, மாநிலங்களுக்கு கல்வியில் வந்துட்டு ஒரு ஒரு இண்டிபெண்டன்ஸ் மாதிரி, அதாவது அவங்கவுங்க மாநிலத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்களே வந்து சிலபஸ் செட் பண்ணி அதுக்கு நீங்களே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு நீங்களே உங்கள் ஊரில் இருக்க காலேஜெல்லாம் நீங்களே ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் திரு விஜய் அவர்களுடைய கருத்தாக இருந்தது. அது மட்டும் கிடையாது, மாநிலங்கள் அரசுக்கு அடி அடி அது அது அதுக்கு கீழே வரக்கூடிய அந்த மருத்துவ படிப்பாகட்டும் இல்லை வேறு பொறியியல் படிப்பாகட்டும், இந்த காலேஜில் தான் வந்துட்டு மாணவர்களை நிரப்பக்கூடிய அந்த பொறுப்பை மாநிலங்களுக்கே கொடுக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, மத்திய அரசின் கீழ் வரக்கூடிய கல்லூரிகளுக்கு, மருத்துவ கல்லூரியாக இருக்கட்டும் இல்லை வேற எந்த கல்லூரியாக இருக்கட்டும், மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு மட்டும் அவங்க வந்து நீட் எக்ஸாம் வைக்கிறதா இருந்தால் வச்சுட்டு போட்டோம், எங்கள் மாநில காலேஜில் தான் நீங்கள் வந்து தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாரு. இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாரும் இது வந்து விரும்புகிற ஒரு விஷயம்தான். இது வந்து பெருசாக எதிர்த்து சொல்கிறதுக்கு அப்படிங்கிறதுன்னு ஒன்றும் இல்லை. ஆனால் வந்துட்டு ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை தான் இவர் வந்து நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த மேடையில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அண்ட் நல்ல விஷயந்தான். இதை தாண்டி வந்து கடைசியில் முடிக்கும்போது சில வார்த்தைகளை சொன்னார், அது வந்து நல்லா தான் இருந்தது. அதாவது என்ன சொன்னார் அப்படின்னா, learning is fun, education is celebration அப்படின்னு சொல்லி சொன்னார். லேர்னிங் is ஃபன்னா அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து டுவெல்த்து படிக்கிற பசங்க கிட்ட போய் கேளுங்க, அவங்க எப்படி முட்டி முட்டி படிக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறமா லேர்னிங் is fun அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் வந்து வீட்டில் வந்து குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பேரண்ட்ஸும் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஃபினான்ஷியலி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வேற, அதை தாண்டி இந்த குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு வந்து ஒரு ஒருத்தர் வந்து அவங்கள டியூஷனுக்கு கூட்டு போகிறது, காலையில் எழுப்பி விடுறது, படிக்க வைக்கிறது, அவங்களுக்காக வீட்டு வேலைகளெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறது, இதெல்லாமே இருக்குது அதில். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஃபன்னாக பண்ணணுமா, அதை தான் வந்து அவர் சொல்லியிருக்கார், லேர்னிங் is fun அப்படின்னு, எஜுகேஷன் is celebration அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மறுத்து பேசக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அது நம்ம சிலருக்கு ஒத்து வரும், பலருக்கு ஒத்து வராத ஒரு சென்டென்ஸு. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா இருக்குல்ல, சொல்லிட்டு போகிறாரு இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஜாலியாக எடுத்துக்கணும். அண்ட் அந்த பேச்சுகளெல்லாம் முடிக்கும்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி முடித்தார். இது வந்து ஒருவேளை இவருடைய கட்சியில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, லோகோ மாதிரியா, லோகோவா லோகோவில் எழுதக்கூடிய லெட்டர்ஸா, அந்த மாதிரி வந்து ஒருவேளை இது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தவெக கட்சியுடைய லோகோ வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வார்த்தைகளை இவர் அழுத்தி சொன்னார், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி திருப்பியும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த வார்த்தைகள் அந்த கழகத்தினுடைய கொடியில் இடம்பெறுவதற்கும் லோகோவில் இடம்பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. ஸோ பார்ப்போம், அவங்களுடைய கொடியெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் இந்த வார்த்தைகள் வந்து அதில் இருக்கா அப்படிங்கிறது, நான் கரெக்டாக தான் கணிச்சிருக்கேனா அப்படிங்கிறது அப்புறமா பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இது குறித்து நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெற்றி பெற்றி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.